வணக்கம். இப்போ ரொம்ப பேருக்கு உடம்புல வியாதி வருது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, தண்ணி நல்லா இல்லைங்க, காற்று நல்லா இல்லைங்க. இல்லைங்க, நீங்கள் எந்த பாத்திரத்தில் சமைக்கிறீங்களோ அந்த பாத்திரம் நல்லா இல்லைங்க. அந்த உண்மை யாருக்குமே புரியல. நம்மளுடைய வாழ்க்கை, இந்த உடம்பு ஐம்பூதங்களால் ஆனது, அது தெரியும். சுற்றி இருக்கிறது ஐம்பூதங்கள். நாம் சாப்பிட்ற பொருள் இயற்கையில் விளையிறது. ஆனால் சமையல் பாத்திரம் மட்டும் ஏன் இயற்கைக்கு ஒவ்வாததாக நாம் பண்ணுறோம்? கொஞ்சம் யோஜனை பண்ணி பாருங்க. மண்ணில் இப்போ என்னடானாக்கா, அது வெள்ளைக்காரன் பார்த்துட்டு உங்களுடைய டெரகோட்டா பாட்ஸ் are wonderful அப்படின்னு அவன் சொல்கிறான்னா உடனே எல்லார் வீட்லேயும் சட்டி வாங்க வேண்டியது. சட்டியை தூக்கி அப்படியே அடுப்பில் வைக்க வேண்டியது, அது உடஞ்சி போயிடும். எல்லாமே பழக்கப்படுத்த வேண்டும். இப்போ மண் சட்டி சமையல், கல் சட்டியில் குழம்பு, வெங்கலப்பானையில் ஒரு உப்புமா செய்வாங்க, ஈயம் பூசின பாத்திரத்தில் குழம்பெல்லாம் வைப்பாங்க. ஏன் இதெல்லாத்தையும் விட்டுட்டோம் நாம? ஒன்று, இதுக்கெல்லாம் யாருங்க புளியை போட்டு தேய்ச்சிட்டு இருப்பாங்க, தாமரை பாத்திரம் அதெல்லாம் கருப்பாயிடுங்க. இப்போ நாம் என்ன பண்ணுறோம், வாழ்க்கை ரொம்ப ஈஸியாக இருக்கணும்னு பார்க்குறோம். அதில் என்ன ஆகுது, டாக்டர்கிட்ட போய் நின்றுக்கிட்டு இருக்கோம். நம்மளுடைய ஆரோக்கியம் நல்லா இருக்கணும்னா பழையபடி மண்பானை, கல் சட்டி, இருப்பு சட்டி, வெங்கலப்பானை, தாமரை பாத்திரங்கள் இதெல்லாம் உங்களுடைய சமையல் அறைக்கு வந்தாலே ஆரோக்கியம் திரும்பி வந்துடும். அப்போல்லாம் என்ன செய்வாங்கன்னா, ஒரு சாதம் மீஞ்சி போச்சுன்னாக்கா அந்த மீந்து போன சாதத்தை ஒரு மண் சட்டியில் போட்டு தண்ணி விட்டுடுவாங்க. அருமையாக இருக்கும் அந்த பழையது. ஏன்னா இந்த மண் சட்டி வந்து பழக்கப்பட்டது, அதை தண்ணியில் ஊற வச்சுருப்பாங்க, வெயிலில் காய வச்சுருப்பாங்க. அப்போ தான் நீங்கள் விடுற தண்ணி உறிஞ்சிக்காமல் இருக்கும். அதாவது எதுவுமே பழக்கப்படணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, மருமகள் இந்த வீட்டுக்கு வந்து எப்படி பழக்கப்படுறாளோ அது போல தான் கல் சட்டியும் மண் சட்டியும் சொல்லுவாங்க. இருப்பு சட்டியே நல்லா தேய்ச்சிட்டு உமியெல்லாம் போட்டு தேய்ச்சிட்டு அடுப்பில் வச்சு சமையல் பண்ணிடலாம். அது கூட அந்த கறி ஒட்டுங்கிறதுக்காக அதுவும் பழகணும். எதுவுமே பழக வேண்டும் அப்படிங்கிறதுக்காகத்தான் இந்த பாத்திரங்களை ஒரு உபமானமாக சொல்லுவாங்க. இப்போ மண் சட்டியை நல்லா கழுவி வெயிலில் வச்சு திருப்பி தண்ணியில் ஊற வச்சு இப்படி பண்ணுவாங்க. குடிக்கிற பானை கூட அப்படி தான் நம்ம தண்ணிக்குள்ளே வச்சு எடுத்து தான் செய்யணும். இந்த கல் சட்டின்னு ஒன்று இருக்கே, அது கல்லுனால அப்படியே குடஞ்சி எடுப்பாங்க. ஒரு பெரிய கல் எடுத்து அதில் ஒரு சட்டி பண்ணுவாங்க. இதை நீங்கள் அப்படியே எடுத்து அடுப்பில் வச்சுட்டிங்கன்னா பட்டுன்னு ரெண்டாக உடஞ்சி போயிடும். என்ன பண்ணணும், அதை முதல்ல வாங்கிட்டு வந்து நல்லா தேய்ச்ச பிறகு அரிசி கழுவின நீரை அதில் ஊற்றி வைக்க வேண்டும். அது ஒரு வாரம் அதில் இருக்கணும். அப்புறமா என்ன பண்ணுவாங்க, காய்கறி வடித்த நீர். அட என்னங்க நீங்கள் காய்கறியெல்லாம் வேக வச்சுட்டு வடித்தா அதில் இருக்கிற சத்தெல்லாம் போயிடாதா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். அங்கே தான் நாம் தப்பு பண்ணினோம். இப்போ நம்ம அந்த காலத்துலலாம் காய்கறியெல்லாம் வேக வைப்பாங்க. ஒரு அவரைக்காவோ ஒரு கொத்தவரங்காயோ வேக வச்சு அதை வடித்தட்டுன்னு ஒன்று உண்டு, அதில் போட்டு கொட்டிடுவாங்க. அதில் உள்ள அந்த தேவையில்லாத நீர் தான் போகும், அதோட காயோட சத்து போகாது. இன்னைக்கு நீங்கள் போய் சித்த வைத்தியத்தில் கேட்டீங்கன்னா என்ன தெரியுமா சொல்கிறாங்க, நீங்கள் காய்கறி அப்படியே சாப்பிடுவீங்களா? ஆமாங்க, ப்ரெஷர் குக்கரில் வேக வச்சு சாப்பிடுவோம். அதெல்லாம் தாங்க வாயு, நீங்கள் அதை வடிச்சிட்டிங்கன்னாக்கா உடம்புக்கு ஒன்றும் செய்யாதுங்கிறாங்க. அப்போ நம்ம எங்கே தப்பு பண்ணியிருக்கோம்? சமையல் முறை, சமையல் பாத்திரங்கள் எல்லாத்துலேயும் கோல் விட்டுட்டோம். கல் சட்டி பற்றி சொன்னேன்னா, இந்த கல் சட்டியில் ஒரு வாரம் அரிசி களைஞ்ச தண்ணீரை ஊற்றி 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 வச்சு அதுக்கு ஒரு மாதிரி பழக்கப்படுத்தணும். அப்புறம் காய்கறி வேக வச்சதை கொஞ்சம் லேசாக சூடோடு விடணும். அதுக்கப்புறமா கொஞ்சம் சாதம் வடித்த கஞ்சியை விட்டு வைக்கலாம், அது இன்னும் கொஞ்சம் கூட சூடாக இருக்கும். கொஞ்சம் கொஞ்சமாக சூட்டுக்கு பழகி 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 அந்த கல் சட்டியில் ஒரு புளிக்குழம்பு, வெத்தக்கல் குழம்பு வச்சோம்னாக்கா, இப்போ கல் சட்டியில் சமையல்னு சொன்னேன் இல்லையா, இதை தூக்கி நல்லா பழகினதை தான் அடுப்பில் வைக்க முடியும். அதில் கொஞ்சம் எண்ணெயை ஊற்றிட்டு இந்த கடுகு வெந்தயம்லாம் போடும்போது அடுப்பை சின்னதாக்கிடலாம். ஏன்னா நீங்கள் முதல்ல வைக்கும்போதே அதில் நல்லா சூடு வந்துடும். அந்த கல் வந்து சூட்டை வெளியில் விடாது. மற்ற பாத்திரம் மாதிரி இல்லை, அது சூடு உள்ளே வாங்கிக்கிச்சுன்னா அப்படியே கண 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 கணன்னு இருக்கும். இப்போ புளிக்குழம்பு ஒரு பதத்துக்கு வந்துடுச்சுன்னா அடுப்பை அணைச்சிடலாம். அந்த கல்லில் இருக்கிற சூட்டுலேயே அது இன்னும் கொதிச்சுக்கிட்டு இருக்கும். கண்டிப்பாக ஒரு ஏழு நிமிஷம் கொதிக்குங்க. அப்படின்னா அதில் எவ்வளவு சூடு இருக்கணும் பார்க்கணும். அப்போ நம்ம அந்த காலத்தில் விறகை இழுத்து விட்டுடு அப்படிம்பாங்க. ஏன்னு கேட்டால் அதுக்கு மேலே போச்சுன்னா குழம்பு சுண்டி போயிடும்னு அர்த்தம். இப்படி ஒவ்வொன்றுலையும் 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 நமக்கு உண்டான சத்துக்களையும் சொன்னாங்க. இப்போ நீங்கள் யாரை கேட்டாலும் ஏங்க உங்களுக்கு உடம்பு நல்லா இல்லை? ஆமாங்க, இரும்பு சத்து குறைபாடு அப்படிங்கிறாங்க. கிராமத்தில் இருக்கிற பாட்டிமார்கள் யாரையான்னு கேளுங்க, இரும்பு சத்து குறைபாடு இல்லை. ஏன்னா இலுப்பச்சட்டியில தான் எல்லாம் செய்யறது, இரும்பு சட்டியில தான் பொரியல் இல்லைங்களா? நீ யோஜனை பண்ணி பார்க்கணும். இரும்பு சட்டியை பயன்படுத்தணும். ரசத்துக்கு ஒரு இரும்பு கரண்டியில் கொஞ்சம் நெய்யை விட்டு கடுகு பெருங்காயம் போட்டு அது வெடித்த உடனே அந்த ரசத்துக்குள்ளே அப்படியே சொஸ்ஸுன்னு முக்கி எடுத்துருவாங்க. ஏன்? அந்த இரும்போட சத்து அந்த கொஞ்சம் போனால் போதும். ரசம்னு ஒன்று வைப்பாங்க, ஈயச்சொம்பில் தான் வைப்பாங்க. அது கூட மண் சட்டி ஞாபகம் வச்சுக்கணும், கல் சட்டி ஞாபகம் வச்சுக்கணும். இதை தூக்கி நீங்கள் அடுப்பில் வச்சுட்டீங்க, அது அப்படியே உருகி ஒன்றுமே இல்லாமல் போயிடும். கல்யாணத்தில் சீர் கொடுக்கும்போது கண்டிப்பாக அந்த ஈயச்சொம்பு கொடுக்காமையே இருக்க மாட்டாங்க. இந்த ஈயச்சொம்பை நீங்கள் அடுப்பில் வைக்கணும்னா அடுப்பு நிதானமாக எரியணும். கும்மட்டியில் வச்சிங்கன்னா முதல்லையே தண்ணி விட்டு வச்சுட்டு அப்புறமா தான் அதில் புளியை கரைச்சி விட்டு ரசப்பொடியை போட்டு உப்பு போட்டு எல்லாம் செய்யணும். எல்லாமே இந்த ஒரு பக்குவத்தை மாமியாரோ அல்லது அம்மாவோ செய்கிற பொழுது அடுத்த அந்த அடுத்த தலைமுறை வந்து கிட்ட இருந்து பார்த்துக்கும். அதனால அவ அம்மாவாகும் பொழுது அவளுக்கு எல்லாமே தெரியும். அங்கே தான் நாம் திருப்பி கோல் விட்டுட்டோம். நானும் சொன்னேன்னாக்கா நிறைய ஓட்டை விட்டுட்டோங்க, ஜல்லடை மாதிரி ஆயிட்டோம். இப்போ ஒன்றுமே இல்லை நம்மக்கிட்ட சரக்கு. ஆனால் இதை தெரிந்து கொள்வதனால் திருப்பி நாம் அதை பயன்படுத்திக்கலாமே. அப்புறம் இவ்வளோலாம் சொன்னேன்ல, ஊறுகாய்க்கு என்ன வைப்பாங்க? ஜாடி அப்படிம்பாங்க. இந்த ஜாடிங்கிறது பீங்கான் ஜாடி. அது என்ன மண்ணில் பண்ணப்பட்டது. அது வந்து கிளே, அது ஒரு மாதிரியான களிமண்ணில், வெண்களிமண்ணில் செய்யப்படுறது. போர்சலின்னு சொல்லுவாங்க. அதில் ஜாடியில் எத்தனை வருஷம் ஆனாலும் ஊறுகாய் கெட்டு போகாது. அதே மாதிரி கல் சட்டியில் நம்ம என்ன குழம்பு வச்சு சமைச்சாலும் ரெண்டு மூணு நாளைக்கு வச்சாலும் கெட்டு போகாது. ஏன்னா அதோடைய கெமிக்கல் மாற்றம், ரசாயன மாற்றம் அதில் ஏற்படாது. ஏன்னா கல் ஒரே நிலையானது. இப்போ நாம் ஒரு வேற ஒரு பாத்திரத்தில் செஞ்சுட்டு ஒரு எவர் சில்வர் பாத்திரத்தில் மாற்றுறோம். அடுத்த நாளைக்கு மறந்து போயிட்டோம். அதுக்கும் அடுத்த நாள் பார்த்தீங்கன்னா இவ்வளோ உயரத்துக்கு பூஞ்சை காலம் பூத்துரும். காரணம், இந்த ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலில் அது ஒரு ரியாக்ஷன் இருக்கும். இப்போ இன்னும் என்னெல்லாமோ நம்ம கோட்டட் அது இதெல்லாம் பயன்படுத்துகிறோம். அதெல்லாம் உடலுக்கு நல்லதல்ல. தண்ணீர் என்ன பண்ணுவாங்கன்னா வயசானவங்க இந்த மாதிரி ஒரு டம்ளரில் தனக்கு, இது சுத்த தாமிரம், செம்புன்னு சொல்லுவாங்க, செம்பால் செய்யப்பட்ட சொம்புன்னு சொல்லுவாங்களே, இது செம்பு. பயன்படுத்த பயன்படுத்த கொஞ்சம் கருப்பாக தான் போகும். அதுக்கு எலுமிச்சம்பழம்லாம் போட்டு தேய்ச்சி கீச்சு எல்லாம் பண்ணணும். கோவிலில் பார்த்துருக்கீங்களா, இந்த மாதிரி ஒரு அழகான தாமரை பாத்திரத்தில் தாமரத்திலேயே உத்ரணியும் போட்டு துளசி போட்டு தீர்த்தம் தருவாங்க. ஏன்? அதுதான் இந்த தாமரை பாத்திரத்தில் தண்ணி முதல் நாள் ராத்திரி பிடிச்சி வச்சுட்டு காலையில் சாப்பிட்டோம்னா அதில் இருக்கிற கிருமிகளெல்லாம் அழிக்கக்கூடிய தன்மை இந்த தாமரத்துக்கு உண்டு. அப்புறம் ஈயம் பூசின பாத்திரத்தில் சமைப்பாங்க, பார்த்துருக்கீங்களா? அங்கே தாங்க நாம் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டோம். அதாவது இங்கிலீஷ்காரன் வந்து கேட்டானான், how do you make this rasam so tasty? அது லெட்டில் பண்ணுதுங்க யாரோ ஒரு பிரகஸ்பதி சொல்லியிருக்கான். லெட்டுனா என்ன? ஈயம். அதுலேயே வெள்ளியம் காரியம்னு இருக்கு. அது அவனுக்கு தெரியலையே சொல்றதுக்கு. Oh my god, lead is poisonous, அதில் சாப்பிடாதீங்கன்னா. உடனே வீட்டுக்கு வந்தான் அந்த ஆள். என்னோட துரை சொல்லிட்டாரு, இந்த மாதிரி ஈய சொம்புலெல்லாம் சாப்பிடக்கூடாதான், விஷமா, லெட் பாய்சன்னு சொல்லியிருக்காங்க. அந்த அம்மா என்னத்தை கண்டா, என்னமோ எங்கள் பாட்டி காலத்துலேருந்து நான் இதில் தான் ரசம் வச்சுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னாங்களாம். அப்படிதான் ஒரு தலைமுறைக்கு அது என்னன்னு புரியாமல் போச்சு. இப்போது வெள்ளீயம் காரியம் ரெண்டு சொன்னேன் இல்லைங்களா? வெள்ளீயம்ங்கிறது டின், காரியம்ங்கிறது தான் லெட். இந்த வித்தியாசம் நமக்கு தெரியல. இப்போ கோவில் மணியில தாமிரம் வெள்ளியந்தான் சேர்த்துருக்கு, காரியம் இல்லை. அந்த டின்ங்கிறது தான் இந்த ஈயம். இது வந்து உடம்புக்கு கெடுதல் இல்லை. இதில் ரசம் வச்சு சாப்பிட்டா நீடூழி வாழலாம். அதே மாதிரி இந்த தாமரை பாத்திரத்தில் தண்ணி ரொப்பி வச்சுட்டு குடிச்சா ஆயுசு விருத்தின்னாங்க. இப்போ கூட ஆயுசு விருத்தியாக இருக்கலாம், ஆனால் ஆயுசு வியாதி விருத்தியாகிறத விட வியாதி நிறையா விருத்தி ஆயிடுச்சு. ஆக மொத்தம் நாம் என்ன பண்ணணும்? பழையபடி வெங்கல பானைன்னு எனக்கு சொன்ன உடனே என்ன ஞாபகம் வருது, அரிசி உப்புமான்னு ஒன்று செய்வாங்க. இதை நீங்கள் நல்லா போட்டுட்டு லேசாக மூடி வச்சுட்டு கூட அக்கம் பக்கத்தில் போய் வேலையெல்லாம் பார்த்துட்டு வரலாம். அந்த பொங்கல் அழகாக பொங்கலோ அந்த அரிசி உப்புமாவோ அந்த வெங்கல பானையினுடைய சூட்டில் அப்படியே நல்லா வெந்து பூவாக வெந்திருக்கும். அடியில் எடுத்தீங்கன்னாக்கா அது லேசாக ஒரு ப்ரௌனாக கர கரன்னு இருக்கும். நாங்கள்லாம் சின்ன பிள்ளைங்களா இருக்கும்போது அந்த அடிப்பிடிச்ச உப்புமாக்காக கையை நீட்டிக்கிட்டு நிற்போம். காரணம், அதோட சுவை தெரிஞ்சவர்கள். அந்தந்த பாத்திரங்களில் சமைச்சா உண்டான சுவை வேறெந்த பாத்திரத்திலையும் கிடையாது. எல்லாத்தையும் சுற்றி வளைச்சி இப்போ என்ன சொல்கிறாங்க, நீங்கள் ப்ரெஷர் குக்கரில் சாப்பாடு வைப்பீங்களா? ஆமாங்க. ஐயோ, அது உடம்பு கெடுதலுங்க. பின்ன என்ன செய்யணும்? வடிக்கணும். இதைத்தானே எங்கள் முப்பாட்டங்காலத்தில் பண்ணாங்க, முட்டாத்தனம்னு சொன்னீங்களே. இல்லைங்க, அப்படி சொன்னது முட்டாள்தனம்னு இப்போ புரிஞ்சிருச்சுங்கிறாங்க. என்ன பண்ணுவீங்க நீங்கள்? அப்போல்லாம் என்ன செய்வாங்க, சாதம் வடிப்பாங்க, சாய்ச்சி வச்சிருவாங்க. எங்கள் காலத்தில் ரெண்டு கிளிப்பை போட்டோம், ஏன்னா அந்த தட்டு நிற்கணும்னுட்டு. இப்போ சுத்தம் வெறும் சாதம் அப்படியே வடித்து அப்படியே கஞ்சியோடு சாப்பிட்டுட்டு இருக்கோம். அது உடம்புக்கு கெடுதல். கால்வலி, கைவலி, உடம்பு வலிங்கிறோமே, இதெல்லாம் காரணம் நம்மளுடைய சமையல் முறை தப்பு, சமைக்கின்ற பாத்திரங்கள் தப்பு. நம்ம சமையல் பண்ணுகிற முறையை விட சாப்பிட்றது ரொம்ப தப்பாக இருக்குது. என்னென்ன எப்போ சாப்பிடணுங்கிறத மறந்துட்டோம். ரொம்ப நாளாக எனக்குள்ளே பொங்கிக்கிட்டு இருந்த ஒரு கோபம், ஏன் இந்த பழைய இலுப்பு சட்டியெல்லாம் விட்டுவிட்டோம், எல்லாம் தேக்க கஷ்டப்பட்டு தானேலாம் நினச்சேன். ஒரு சின்ன விஷயத்தை மட்டும் உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இப்போ யாரை கேளுங்க, ஓ என்னோட பொண்ணு அவள் லாஸ் ஏஞ்சலஸில் இருக்கா, என்னோட பையன் அமெரிக்காவில் வேற எங்கேயோ இருக்கான், ஜார்ஜியாவில் இருக்கான், அங்கே இருக்கான், ஆஸ்திரேலியாவில். அது நல்லா தான் இருக்குது கேட்குறதுக்கு. இப்படி கேள்விப்பட்டு ஒரு தாத்தா என்ன பண்ணார், போனார். ஆ பேரன்லாம் பார்க்கறதுக்கு அப்பா நீங்கள் வாங்கன்னுட்டு இவர் அமெரிக்கா போனார். போன உடனே அவருக்கு அந்த அமெரிக்கா, இப்போ நம்ம மெட்ராஸ் நல்லா மெட்ராஸ்ங்கிறோமே அந்த மாதிரி, ஆஹா அமெரிக்கா நல்லா அமெரிக்கான்னு சுற்றி கித்தி பார்த்தாரு. பிரமாதமாக இருந்தது, சுத்தமாக இருந்தது. நம்ம ஊருக்கு அதுக்கும் சம்மந்தமே இல்லை. எல்லாம் க்ளீனாக இருந்தது, எல்லாரும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க, எல்லாரும் சிரிச்சுக்கிட்டு இருந்தாங்க, எல்லாம் நல்லா இருந்தது, எல்லாம் ஆட்டோமேட்டிக்.
ஒரு நாளைக்கு அந்த வழக்கம் போல் அப்பா அம்மா வேலைக்கு போயிடுவாங்க. அந்த பேரன் ஸ்கூல்லேருந்து சீக்கிரம் வந்துட்டான். வந்துட்டு தாத்தாட்ட, தாத்தா, I am going to have a burger, would you like to have some popcorn or burger or pizza? அவ்வளவுதான். இவருக்கு தினமே பாப்கார்னை சாப்பிட்டு தினம் அந்த சோளப்பொரியே அந்த மருமக கொடுத்து அவருக்கு வந்த கோபத்தில் துடிக்கிறது கைகள், அடக்கு அடக்கு என்கிறது பேரப்பாசம். யாரிடம் கேட்கிறாய் பீட்சா வேண்டுமா என்று? ஹ, என்னை என்னென்று நினைத்து கொண்டாய்? நீ சட்டி பழையது சாப்பிட்டிருக்கிறாயா? தொட்டுக்கொள்ள வடுமாங்காயை வெடுக்கு வெடுக்கென்று கடித்திருக்கிறாயா? புளிக்குழம்பை வத்தக்குழம்பை உள்ளங்கையில் விட்டு சொட்டு சொட்டாக நக்கி சாப்பிட்டிருக்கிறாயா? பச்சை மிளகாய் ருச்சி தெரியுமா? பலாப்பழம் தெரியுமா? கொய்யாக்காய் தெரியுமா? கொடுக்காய் புளி தெரியுமா? திருட்டு மாங்காயின் ருசி தெரியுமா? போடா போ, கேட்க வந்து விட்டான் பீட்சாவாம். குடத்தை கவிழ்த்து வைத்துக்கொண்டு காலால் உதைத்து நீந்த கற்றுக்கொண்டாயா? போட்ட கோட்டிற்கு உள்ளே பாண்டி ஆடுவாயா? பலிஞ்சடுகுடு ஆடுவாயா? உனக்கு என்னடா தெரியும்? வாழ்க்கையில் எதை ரசித்திருக்கிறாய்? நாங்கள் எல்லாவற்றையும் அணு அணுவாக, ஆஹா இப்பொழுது நினைத்தாலும் சுகமாக இருக்கிறதடா. அந்த பலாச்சுளையும் பனை நுங்கும் தொண்டைக்குள் இறங்கும் பாரு, அதுதாண்டா சொர்க்கம். இதெல்லாம் பார்த்திருக்கிறாயா? ஒன்றுமில்லாமல் வந்து கேட்கிறான் பீட்சா பாப்கார்ன் என்று. தொலைத்து விடுவேன் தொலைத்து, இன்னொரு முறை கேட்டாயானால் அப்படின்னு வீரபாண்டிய கட்டபொம்மன் மாதிரி வசனம் பேசி தள்ளிட்டாரு தாத்தா. அவ்வளவுதான். அடுத்த ஃப்ளைட்டில் மருமக புருஷன்ட்ட சொல்லிட்டா. அவர் தான் பேக் டு கணபதி அக்ரஹாரம் வந்து உட்காந்துட்டார் தாத்தா. அவரும் ஒன்றும் அமெரிக்காவை பற்றி ஒன்றும் சொல்லலை, அவங்களும் அதை பற்றி ஒன்றும் கேட்கல. இதுதான் இன்றைய நிலைமை. காரணம் என்ன தெரியுமா? நாம் எல்லோரும் வாழ்க்கையை எப்படி ரசிச்சிருக்கோம்? நுங்கு சாப்பிட்ருக்கோம், கொடுக்காப்புளி சாப்பிட்ருக்கோம், கமர்கட்னா நமக்கு என்னன்னு தெரியும், பள்ளிக்கூடத்தில் அந்த மாங்காய் பல்லு பல்லாக நறுக்கி அதில் மிளகா தடவி சாப்பிட்ருக்குறோம். இதெல்லாம் வாழ்க்கையில் கிடைக்கிற மகா சுகங்கள். இதெல்லாத்தையும் விட்டுட்டு நமக்கு பீட்சா, பாப்கார்ன், பர்கர் தொலைத்து விடுவேன் என்று தாத்தா மாதிரி சொல்ல மாட்டேன். வேண்டாங்க, எனக்கு அன்போடு கேட்டுப்பேன். வணக்கம்.